வணக்கம். நான் உங்க ஜீவனா. அ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த ஹோட்டல் வந்து வாட்டர் டேங்கில் வாட்டர் டேங்க் ஆப்போசிட்டில் இருக்குது இந்த ஹோட்டலு. சரி, அந்த ரெஸ்டாரண்ட் பற்றி தான் இப்போ பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக புதுசாக பார்க்குறீங்களன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டோட பேர் வந்து அலையோசை. இது எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால் ஈசிஆர் வாட்டர் டேங்கில் வாட்டர் டேங்க் பக்கத்தில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு நேச்சுரலான ஒரு பாரம்பரியமான ஹோட்டல் மாதிரி இருக்கும். உள்ள நம்மளுடைய அட்மாஸ்பியரே அவ்வளவு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்டீரியர்லேருந்து எல்லாமே பழைய காலத்து முறைப்படியே பண்ணியிருக்காங்க. பாருங்கள், முதல்ல நம்ம என்ட்ரன்ஸில் வந்த உடனே நம்ம ரிசப்ஷனில் போய் நம்ம இத்தனை பேர் வந்திருக்கோம்னு சொல்லி நம்ம சொல்லிடணும். அது சொன்னதுக்கப்புறமா அவங்க வந்து நமக்கு வெயிட் பண்ணாங்க. ஏன்னா அங்கே வந்து ஆல்ரெடி புக்கிங்கும் கிடையாது. மற்ற ஹோட்டல் மாதிரி நம்ம போய் உட்காந்த உடனே சர்வர் வந்து எடுக்க அப்படியும் கிடையாது. நம்ம ரிசப்ஷனில் போய் நம்ம சொன்னோம்னு சொல்லி சொன்னால் அவங்க வந்து நமக்கு ஏற்ற இது சேர் வந்து அலர்ட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஹோட்டல் வந்து ரொம்ப பாரம்பரியமான முறையில் இருக்குது. உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குது. ஃபுல் முக்கியமாக சீ ஃபுட் ஐட்டங்கள்லாம் நல்லாவே இருக்குது.
லட்சணம்
கடலில் ஓசை அலை ஓசைன்னு சொல்லி அந்த ஹோட்டலோட பேரே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வாத்து நிற்குது. அந்த குளம் மாதிரி ஒரு த குளம் மாதிரி ஒரு கிடக்கு வெட்டி அதில் வந்து தண்ணி ஊற்றி அதை சுற்றி வரத்தான் ஓலை குடிசைகளில் வந்து டேபிள்ஸுகள் வச்சு அவங்க ஹோட்டல் நடத்திட்டு இருக்காங்க.
கொத்திருமா, தள்ளி நிற்கணும். கொத்திச்சுன்னா வலிக்கும்,
உண்மையாகவே அவ்வளோ ஒரு சூப்பராக நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குது.
வலிக்கும். காக்கா கொத்திச்சுல அப்படி இருக்கும்.
நமக்கு எப்படி சொல்லுது, இயற்கை இப்போ நம்ம பீச்சுக்கு பக்கத்துலேருந்து உட்காந்து சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு இயற்கை வளங்கள் அமைந்த இடத்துல நம்ம சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிது. உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அதை நான் காமிச்சிட்டேன்.
ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள்.
You don't want? You don't want?
இப்போ பாருங்கள், என்னோடய மகள் வந்து போயிட்டுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ஹோட்டலோட ரிசப்ஷனிஸ்ட், நம்ம என்ட்ரன்ஸ் இதுதான். பார்த்தீங்கன்னாலே அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், நமக்கு என்ன தேவையோ நம்ம சொன்னால் அவங்க உடனே இப்போ ராக் ஸ்டார் ஆகட்டும், பெரிய எறா ஆகட்டும், மீன் ஆகட்டும், எது வேணும்னாலும் நம்ம சொன்னோம்னு சொன்னால் அவங்க பிடிச்சி உடனே பண்ணி கொடுக்குறாங்க. உண்மையாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது. அவ்வளோத்துக்கு நமக்கு ஒரு போனோமா கடையில் ஆர்டர் பண்ணோமா சாப்பிட்டோமான்னு இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்குது உண்மையாகவே. எல்லாம் இது இயற்கை வளங்கள் நிறைந்த ஒரு இயற்கை காட்சிகளோடு இருக்கும்போது அவ்வளவு நல்லாயிருக்கும். ஃபேன் மட்டும்தான் இருக்குது மக்களே, ஏசி கிடையாது, ஒன்றும் கிடையாது.
சாப்பிட்டுட்டே பார்க்கலாம்.
உண்மையாக அவ்வளவு நல்லா இருக்குது, தேவையே இல்லை.
ஜாலியாக இருக்கும்.
நடுவில் அவ்வளோ பெரிய இடத்த வெட்டி அவங்க குளமா வச்சு அதில் தண்ணி ஊற்றி, தண்ணி கூட நம்ம இடத்துல தங்க வச்சிருந்தா ஒரு மாதிரி சாக்கடை மாதிரி ஆகும், கிடையவே கிடையாது. இது அவ்வளவு சூப்பராக நல்லாயிருக்கு. பாருங்கள், இது வந்து நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக செட்டப் பண்ணி அப்படி வச்சுருக்காங்க. பாருங்கள், இதுதான் நான் சொன்னேன்ல, அந்த கொஞ்சம் பாருங்கள், வாத்தெல்லாம் அங்கே வாத்துகள் இருக்குது, மீன்கள் இருக்குது. பார்க்கும்போதே அவ்வளவு நல்லா இருக்குது. நடுவில் அந்த ஹோட்டலுக்கு நடுவில் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே அற்புதமாக சூப்பராக இருக்குது. கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கலாம், எல்லா எல்லா இதுக்குமே ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு கூட நல்ல ஒரு இடம் தான் அது. ரெஸ்டாரண்ட் தான், ஆனால் உண்மையாக அவ்வளோ அமைதியாக சைலண்டாக இருக்குது. நல்லாயிருக்கு உண்மையாகவே. ஃபுட்டுலேருந்து எல்லாமே நல்லாயிருக்கு. நான் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. பாருங்கள், மேலே மாடியில் மாடின்னு ஒரு ஒரு ஒரே ஒரு தளம் மட்டும் இருக்குது. மீதி எல்லாமே ஓலை கொ ஓலை கொட்டாயில் தான். பாருங்கள், உங்களுக்கு தெரியும், ஓலை கொட்டாயில் தான் நமக்கு டேபிள் போட்டு சேர் போட்டு இது பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த பாருங்கள் ஓலை கொட்டாயை, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். இப்போத்தே அதுவும் இப்போத்தே பசங்களுக்கு இதெல்லாம் என்னன்னே தெரியலை. என் பொண்ணுக்கெல்லாம் இது அவ்வளவு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுவும் சென்னையிலே சிட்டியில் இவ்வளவு உதாரணம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி உண்மையாகவே அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நல்லாவே டிசைன் பண்ணியிருக்காங்க இந்த ஹோட்டல் ஓனர். உண்மையாக அவருக்கு முதல்ல ஒரு ஹேண்ட்ஸ் அப். ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி யாருமே நினை பண்ண மாட்டாங்க. எல்லாரும் ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்னு புதுசு புதுசாக தான் பண்ணுறாங்களே ஒழிய பழசு எல்லாத்தையும் மறந்துடுறாங்க. ஆனால் இவர் வந்து பழசையும் நினச்சி இதை பண்ணிகிட்ருக்காரு. இந்த இந்த ஹோட்டல் இது வந்து தம்பியாரோட ஹோட்டலாம். இந்த ஹோட்டலோட ஓனரோட அண்ணன் வந்து தூண்டில் ஹோட்டல்னு சொல்லி உத்தண்டியிலே ஒரு ஹோட்டல் இருக்குதாம். பார்த்தீங்கன்னாலும் தெரியும். எங்களுக்கு டேபிள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் டேபிளை வந்து உக்காந்துட்டோம். இனி நம்ம என்ன மெனு சொல்லிட்டு தான் மெனு கார்டு பாருங்கள். மெனு கார்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு புக் தண்ணி பட்டால் கூட அது இதாகலை, அப்படியே ஒரு நல்ல நல்ல குவாலிட்டியாகவே நல்லா இது பண்ணியிருக்காங்க. அது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் அதனால தான் சரி நான் அந்த வீடியோ எடுத்து வீடியோக்கு எடுத்து காமிக்கணுமன்றதுக்காக நான் வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த மெனு கார்டே அவ்வளோ இதாக இருக்கும்போது அங்கே ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லி நீங்களே பாருங்கள். உண்மையாகவே நல்லாயிருக்கு. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். நம்ம மெனு கார்ட்டை பார்த்து பார்த்து ஆர்டர் பண்ணி சொல்லிகிட்டு இருந்தோம். அதனால கொஞ்சம் இதாக லென்த்தியாக போயிடுச்சு மெனு கார்ட்டு. ஏன்னா நம்ம ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மீதி இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லித்தான். உண்மையாகவே அவ்வளோ இதாக இருக்குது. நீங்கள் இதை சூம் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ நல்லா இருக்குது உண்மையாகவே. அங்கே இருக்கிற சர்வஸ் சர்வர் வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு யூனிஃபார்ம் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது கூட அந்த கடலை ஓசையோட அலை அலை ஓசை மாதிரி தான். அந்த க கடலில் வந்து எப்படி பீச் ப்ளூ கலரில் இருக்குமோ அந்த மாதிரியான இதில் தான் பண்ணியிருந்தாங்க.
எப்படி இருக்கு பாருங்க, சுறா செம்மையாக இருக்கு பாருங்க.
நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஹாட் சூப் ஆர்டர் பண்ணி நூடி நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது பார்த்திங்கன்னா சுறா புட்டு.
இது வந்து கடம்பு வந்துருக்கு.
உண்மையாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு உண்மையாகவே சுறா புட்டு.
கடம்பு ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
அப்புறமா கனவா கடாய் தவா வாங்கியிருந்தோம். எங்களுக்கு கனவாண்ட ரொம்ப பிடிக்கும், அதனால் கனவா ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது வந்து மீல்ஸு.
எனக்கு வந்து மீல்ஸ் எங்கே போனாலும் மீல்ஸ் தான் பிடிக்கும். ஏன்னா நம்மளே வீட்டில் சமைச்சு சாப்பிட்றோம். சரி, வெளியில் போனால் நம்ம வேறு இன்னொரு ஆள் சமைச்சு சாப்பிட்றதுல அவ்வளோ ஒரு சுகம் இருக்குது எனக்கு. அதனால் அது ரொம்ப பிடிக்கும். மீல்ஸில் வந்து சாப்பாடு, மீன் குழம்பு, தயிர், அப்புறமா ஒரு ஆம்லேட் கொடுத்தாங்க, நெத்தலி வறுவல், நண்டு, அதுக்கப்புறமா எறா தொக்கு, அப்புறமா கடைசியில் ரசம். மீல்ஸு உண்மையாகவே ஃபுல் மீல்ஸ் அவ்வளோ திருப்தியாக நல்லா இருந்துச்சு. அப்பளம் கொடுத்துருந்தாங்க. நானூற்றி இருபது ரூபா இந்த மீல்ஸோட ரேட்டு. உண்மையாக ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்துச்சு. நாங்கள் வந்து ரெண்டு மீல்ஸ் தான் ஆர்டர் பண்ணோம். அடுத்தது ஒரே ஒரு நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணோம். என் பையன் நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணார். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த பாருங்கள் நூடுல்ஸ் வந்துடுச்சு. பார்க்கும்போது எவ்வளோ நல்லா இருக்குது. சிக்கன் எல்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. உண்மையாகவே அவ்வளோத்துக்கு நல்லா இருந்துச்சு. அப்புறமா இது கடாய் சிக்கன், இதுதான் நாங்கள் ஆர்டர் பண்ணது. உண்மையாகவே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு நமக்கு சாப்பிடும்போது. அப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம நம்மளே சமைச்சு சாப்பிட்றத விட என்ன இன்னொரு இடத்துல போய் நம்ம சாப்பிடும்போது அவ்வளவு ஒரு நல்லா இருக்கும். உண்மையாகவே ஃபிஷ் எல்லாமே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. மீன் குழம்புன்னா குழம்புல வந்து மீன் கொடுத்துருந்தாங்க மீல்ஸ் வாங்கும்போது. அவ்வளோ நான் பாருங்கள் நண்டு போட்டிருக்காங்க பாருங்கள், நண்டு, அப்புறமா எறா. இதுதான் நம்ம அப்படியே பார்க்கும்போது மேலே தெரியா பாருங்கள். நான் பிளேட்டில் போட்டு சர்வ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். சுறா புட்டு, எறா இதெல்லாம் பண்ணும்போது சைடிஷ்னால் நம்ம எறா புட்டும் கடவாயும் தான் வாங்கினோம். மீ கடாய் சிக்கன், மற்றது எல்லாமே இதுதான். நல்லபடியாக நாங்கள் சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் அந்த மாடியில் வந்து, மாடின்னு சொல்ல முடியாத ஒரு மேலே மேல் தளத்தில் வந்து நாங்கள் வீடியோ கவர் பண்ணோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுதான் அந்த குளம். உண்மையாக அவ்வளோ நல்லா இருக்குது. ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இயற்கை மரங் மரங்களை வச்சு தான் அவங்க வந்து அந்த ஹோட்டலே பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக மரங்களில், இது வந்து பிளாஸ்டிக் கிடையாது, ஃபுல்லாக மரங்களை வச்சு தான் இது பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்கும்போதே அவ்வளவு நல்லா இருக்குது. பாருங்கள், இந்த ஓலை கொட்டைகளுக்குள்ளே தான் நமக்கு சர்வ் பண்ணுவாங்க கொள்ளுவாங்க எல்லாமே. அவ்வளோ அருமையாக இருக்கும். சூப்பரான ஒரு ஹோட்டலில் இத்தனை நாளாக நாங்கள் போனதில் ஒரு பெஸ்ட் ஹோட்டலுக்கு நான் ரெஸ்டாரண்ட்ன்றது இதை நான் சஜஷன் பண்ணுவேன்.
ம் வாரேன். ஃபோட்டோ வேணுமா?
இதுக்குள்ள என்ன இருக்கும்? இந்த குட்டி பாபு சார் தெரியுது.
Golden fish.
நடுவுல போய் நிறைய ஃபிஷ். டாட் அங்க போய் எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி ஃபிஷ்ஷா இருக்கு. நம்ம வரும்போது இல்லவே இல்லை. கை விடலாமா? கடிச்சிடும். உள்ள போய் நத்த சிப்பி இந்த வாட்டர் ப்ரூஃப் ஃபோனா இருக்கும். அதெல்லாம் உள்ள விட்டு காமிக்கணும், அழகா இருக்கும்.
ஓகே உறவுகளே, நாங்கள் அலை ஓசையில் போய் நல்லபடியாக சாப்பிட்டுக்கிட்டு நம்ம இப்போ வெளியே வந்துட்டோம். ஓகே, இந்த வீடியோ இதோடு நான் முடிச்சுக்கிறேன். இதில் இருக்கிற கமெண்டுகள் வந்து நீங்கள் சொல்லுங்கள். அப்போ தான் ஏதாவது குறைகள் நிறைகள் இருந்தால் எங்களுக்கு.